அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனுடைய காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வருகிற யுத்த நிறுத்தத்தை மீறிய தாக்குதல்கள் தொடர்ந்தும் நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு 54வது நாளாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் வரம்பு மீறிய தாக்குதல்களை காசாவின் மீது நடத்தியிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கும் இடையிலான ஒரு சண்டை நடைபெற்றிருக்கிறது. தெற்கு ரஃபா பகுதியிலே என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தெற்கு ரஃபா பகுதிகள் தொடர்பாக இஸ்ரேலுடைய சேனல் 14 வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் தான் இன்றைக்கு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, ஆல்ரெடி ரஃபாவினுடைய பங்கருக்குள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்த 120 தொடக்கம் 200 போராளிகள் இராணுவத்தினர் இருக்கிறார்கள். அவர்கள் ஒப்பந்தப்படி வெளியேற விடாமல் இஸ்ரேல் தடுத்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் இடையில் தான் தற்போது சண்டை நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதிலே எத்தனை பேர் எங்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான மேலதிகமான செய்திகள் இல்லை. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்களும் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. ஒப்பந்தத்தை மீறிய தாக்குதலாக இது பார்க்கப்படுகிறது. ஆனால் வாழ்வா சாவா என்கிற நிலை தான் எப்போதுமே பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு இருக்கிறது. எனவே அவர்கள் தங்களுடைய நாட்டை மீட்டெடுப்பதற்கான ஒரு போராட்டமாக இந்த தாக்குதலும் பார்க்கப்படுகிறது என்பதை நம்ம கவனிக்கணும். ஏன்னா எக்காரணம் கொண்டும் நாங்கள் சரணடைய மாட்டோம். சரணடைதல் என்பது எங்களுடைய அகராதியிலே கிடையாது என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற நிலையிலே தான் இன்றைக்கு ஈஜிப்த் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறது. அது அல் ஜசீராவுக்கு ஈஜிப்தினுடைய அரசு சார்பாக பேசியிருக்கக்கூடிய அதிகாரி சொல்கிற ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, காசாவினுடைய எகிப்துக்கான வாசல் திறப்பு என்பது ஒரு ரெட் லைனாக இருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அமைதி திட்டத்தின் பிரிவு 12 பிரகாரம் காசாவுக்கான ரஃபா பார்டர் நாங்கள் திறக்க வேண்டும், இஸ்ரேலும் திறக்க வேண்டும். அதாவது காசா தரப்பில் இருந்து அந்த பார்டரை திறக்கணும், அதே மாதிரி ஈஜிப்த் தரப்பில் இருந்தும் பார்டரை திறக்கணும். ஆனால் இஸ்ரேல் ஒரு தலைப்பட்சமாக எகிப்து மாத்திரம் பார்டரை திறக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. நமக்கு பார்த்தா யார் திறந்தாலும் உள்ளே ஆட்கள் போனால் ஓகே தான் என்ற மாதிரி தோணும். ஆனால் ஈஜிப்தினுடைய இந்த விவகாரம் ரொம்ப ரொம்ப மைனூட்டாக மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விவகாரமாக இருக்கிறது. என்னென்னா, காசாவினுடைய பார்டரை பொறுத்தவரையில் காசாவினுடைய தரப்புக்காக, அதாவது ஈஜிப்த் ரஃபா பார்டர் திறந்தாங்கன்னா என்ன நடக்கும்னா, காசாவில் இருப்பவர்கள் ஈஜிப்த் போக முடியும், பார்டர் வழியாக வெளியேற முடியும். உள்ள வரணுமாக இருந்தால் இஸ்ரேலும் ரஃபா பார்டரை திறந்ததாக அறிக்க வேண்டும். இதுதான் பாயிண்ட். அவங்க என்ன பண்ண பார்க்குறாங்கன்னு கேட்டால், இஸ்ரேல் திறக்காம ஈஜிப்த் மட்டும் திறக்க வைக்க பார்க்குறாங்க. ஈஜிப்த் மட்டும் திறந்தால் காசாவில் இருக்கிறவங்க ஈஜிப்த் போக முடியும், திரும்ப காசாவுக்குள்ளே வர முடியாது. எனவே காசா மக்களை ஈஜிப்த் அகதிகளாக அனுப்புவதுதான் இஸ்ரேலுடைய திட்டம். இந்த திட்டத்திற்கு நாங்கள் சம்மதிக்க மாட்டோம். திறப்பதாக இருந்தால் ரெண்டு பக்கத்தையும் திறப்போம், நீங்கள் தான் திறக்கணும். முதல்ல ஒப்பந்த பிரகாரம் காசாவுக்குள் உணவுகள் போக வேண்டியிருக்குது. எனவே நீங்கள் பார்டரை திறந்துருங்க. நீங்கள் திறந்துட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே திறந்துருவோம் என்கிற ஈஜிப்தினுடைய அரசு தரப்பு என்கிற தகவல்களும் இன்றைக்கு பதிவாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீனுடைய கைதிகள் கிட்டத்தட்ட 22,000 பேர் இஸ்ரேலிய சிறைகளில் தற்போது வாடுகிறார்கள் என்கிறது பாலஸ்தீன கைதிகள் விவகார ஆணையம். இந்த நேரத்தில் இஸ்ரேலிய சிறையில் இருக்க நிறைய பாலஸ்தீன சகோதர அப்பாவிகள் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது. அந்த உண்ணாவிரத போராட்டம் என்னன்னா, நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய காயப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் அநியாயமாக தாக்கப்படுகிற சகோதரர்களுக்கு மருந்துகளை கொடுக்காமல் அவதிக்குள்ளாக்குகிறது இஸ்ரேல். எனவே அவர்களுக்கான மருந்துகள் தேவையானவற்றை சிறைக்குள் தர வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் சாப்பாட்டை புறக்கணிக்கிறோம் என்று உண்ணாவிரதத்தில் இருக்கிறார்கள் பாலஸ்தீன அப்பாவிகள் என்கிற செய்திகளை வஃபா நியூஸ் ஏஜென்சி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளுக்கு மத்தியில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு வடக்கு காசா பகுதியில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்த ஒருவருடைய பாடியை இன்றைய தினம் ஒப்படைத்திருக்கிறார்கள். செஞ்சிலுவை சங்கத்துடைய செஞ்சிலுவை சங்கம் அந்த பாடியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் இன்றைக்கு இரவு ஆகும் போது அந்த உடல் இஸ்ரேலிடத்தில் ஒப்படைக்கப்பட்டுவிடும் செஞ்சிலுவை சங்கத்தினால் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் பெரும்பாலும் இரண்டே இரண்டு பாடிகள் தான் அவங்க ஒப்படைக்கணும். இஸ்ரேலிடத்தில் ஒப்படைச்சிட்டாங்கன்னா அந்த முதல் கட்ட சமாதான திட்டம் முடிவடைந்து இரண்டாம் கட்டம் ஆரம்பிச்சிடும். இரண்டாம் கட்டம் ஆரம்பித்தா இப்போ இருக்கிற எல்லா பார்டர்ல இருந்து அடுத்த எல்லைக்கு இஸ்ரேல் பின்வாங்க வேண்டும் என்பதுதான் சட்டத்தினோட அடிப்படையாக இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய பத்திரிகையாக இருக்கக்கூடிய மாறி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் எதிர்வரும் டிசம்பர் 28ஆம் தேதி அன்று புளோரிடாவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகும் ஒரு சந்திப்பை மேற்கொள்ள இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது. அவர் நியூயார்க்குக்கு போவாராங்கிறது கேள்வி இருக்குது. ஆனால் 28ஆம் தேதி எல்லாம் அவருக்கு போகலாம். ஜனவரி 4 தான் ஜஹ்ரன் மம்தானி நியூயார்க்கினுடைய மேயராக பதவியேற்கிறார். அதற்கு பிறகுதான் அவருக்கு அதிகாரம் பவர் கையில் வரும். அப்படி பவர் கையில் வந்ததுக்கு பிறகுதான் பெஞ்சமின் நெத்தன்யாகு நியூயார்க்கு வந்து அரெஸ்ட் பண்ணுவேன் என்கிற அவருடைய அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான பவர் கையில் இருக்கும். இப்போ அவர் போனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த சந்திப்பு நியூயார்க்கில் தான் வழமையாக நடக்கும். இந்த வாட்டி புளோரிடாவுக்கு மாற்றிருக்காங்க. என்ன காரணம் என்று தெரியல. டிசம்பர் 28 இந்த சந்திப்பு நடைபெறும் என்கிற தகவல்கள் வெளியாயிருக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீனம் அதே போன்று கோலான் குன்றில் கோலான் மலை பகுதிகளை ஆக்கிரமிப்பு முடிவுக்கு கொண்டு வர ஐக்கிய நாடுகள் சபை இரண்டு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறது. ஐநாவில் வருடாந்தம் இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும். அந்த அடிப்படையில் இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் இதுக்கான தீர்மானத்தை கொண்டு வருவாங்க, ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுவாங்க. அந்த தீர்மானத்தில் முதலாவது தீர்மானம் என்னன்னா, பாலஸ்தீன பிரச்சனைக்கு அமைதியான தீர்வு காண வேண்டும் என்கிற வருடாந்த தீர்மானம். இதற்கு ஐநாவினுடைய பொதுச்சபையில் 151 வாக்குகள் கிடைத்திருக்கிறது. பெரும்பான்மையான வாக்குகள் கிடைத்திருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட 11 நாடுகள் இதற்கு எதிராக வாக்களித்திருக்கின்றன. 11 நாடுகள் வாக்களிப்பில் பங்கெடுக்கவில்லை என்கிற செய்திகள் வெளியாகிருக்கிற அதே நேரத்தில் இந்த தீர்மானத்தில் பாலஸ்தீன மக்களுடைய சுய நிர்ணய உரிமை, பலவந்தமான பாலஸ்தீன மக்கள் பகுதிகளை கைப்பற்றுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதும் ஐநாவிலே மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஐநாவினுடைய பழமையான நிலைப்பாடு மீண்டும் வாக்கெடுப்புக்கு வருட வருடம் விடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வாக்கெடுப்பு வெற்றி அடைந்திருக்கிறது. இரண்டாவது வாக்கெடுப்பு 1967க்கு பிந்தைய எல்லைகள், அதே போன்று இரண்டு நாடுகள் பாலஸ்தீனம் என்கிற தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கிற தீர்மானமும் இந்த முதல் தீர்மானத்துக்குள்ளேயே வருகிறது. அதே நேரம் இரண்டாவது தீர்மானமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிரியாவினுடைய கோலான் மலைகள், இந்த மலைகளிலிருந்து இஸ்ரேல் பின்வாங்க வேண்டும், சிரியாவிடத்திலே அந்த பகுதியில் அவங்க விட்டிடணும் என்கிற அந்த தீர்மானமும் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது ஐநாவினுடைய பொது சபையில் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகியிருக்கிற அதே நேரத்தில் காசா விவகாரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வழிக்கு கொண்டு வந்தார் என்கிற அக்யோஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை டொனால்ட் ட்ரம்ப் ரொம்பவே இக்கட்டுக்கு தள்ளியவர் தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. காசா யுத்தத்தை நிறுத்த சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் பல முறை சொல்லியும் அவர் நிறுத்தலை. கடைசியில் அவரை நிறுத்தியதற்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சலுகையை என்னன்னு கேட்டால், மேலே இருக்கக்கூடிய 3 ஊழல் வழக்குகளை நேரடியாக இஸ்ரேலிய ஜனாதிபதியிடத்தில் பேசி நான் அதை உங்களுக்கு ரத்து பண்ணி தந்துடுவேன், அதாவது உங்களை ஊழல் வழக்கிலிருந்து வெளியேற்றி விட்டுருவோம், நீங்கள் தப்பிச்சிருவீங்க, யுத்தத்தை நிறுத்துங்க என்று சொன்னதால் தான் அவர் யுத்தத்தை நிறுத்தி இருக்கிறாரு. ஆக்சியோஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதிக்கு கடிதம் கொடுத்திருக்கிறார். இவர் மன்னிப்பு கேட்டு என்னை மன்னிச்சு விட்டுருங்கன்னு ஜனாதிபதி மன்னிப்பாரா இல்லையாங்கிற கேள்வியில் இருக்கிற போது இஸ்ரேலிய ஜனாதிபதி அமெரிக்கா அவர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார், அவரை மன்னிச்சு விட்டுருங்க என்று சொல்லி. ஆனால் மீண்டும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன அவர் மன்னிப்பாரா என்று கேட்டதாகவும், அது எனக்கு தெரியாது, மன்னிச்சிடணும்னு நான் விரும்புகிறேன், மன்னிப்பாரா என்று எனக்கெல்லாம் தெரியாது, எந்த உறுதிமொழியும் எனக்கு கிடைக்கல என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் தான் அமெரிக்க அதிபரை புளோரிடாவில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சந்திக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. இப்படியான சூழலை தான் இன்றைக்கு காசாவினுடைய பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் யுத்த விமானங்கள் மூலமாக தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. காசா பகுதியில் இருக்கக்கூடிய கான் யூனிஸ்ல கிழக்கின் பகுதியில் அதே போன்று அல் அக்ஸா தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை காசாவின் தூஃபா பகுதியில், அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய ஃபுரேஜ் அகதிகள் முகாம் பகுதி, அதே போன்று வடக்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய பைத்துல்லாஹியா நகரம், இந்த பகுதியில் முழுவதும் இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு குறிவைத்து தாக்குதல் நடத்துகிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது. இவைகள் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய காசாவை பற்றியுமே முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. இலங்கை முழுவதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண காலநிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளிலும் மழைவீழ்ச்சி பதிவாகி அதனூடாக வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு பல குளங்கள், டேம்கள் எல்லாம் உடைப்பெடுத்திருக்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் மத்திய மலைநாட்டு பகுதியில் பல இடங்களில் மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. பல ஊர்களுடைய கான்டாக்டே நமக்கு இல்லாத ஒரு சூழ்நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த இலங்கை வரலாற்றில் 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு மாபெரும் அழிவாக இந்த அழிவு பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் முதல் கட்டமாக இறைவனிடத்தில் கையேந்தி இதிலிருந்து பாதுகாப்பு தருகிற அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நம்மால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டிய கடமை நம் அத்தனை பேரும் மீதும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் கடந்த காலங்களைப் போல இம்முறையும் நம்மால் முடிந்த எல்லா உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்காக துவா செய்வோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மளை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக.